குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பொங்கலுக்கு சொந்த ஊர் செல்லும் மக்களால் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மீரான். வணக்கம் மீரான், தற்போது இந்த போக்குவரத்தை சரி செய்ய என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்கள்.
வணக்கம். பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்காக சென்னையில் வசிப்பவர்கள் ஏராளமானவர்கள் கடந்த சில நாட்களாக சொந்த ஊர்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். நாளை முதல் பொங்கல் விடுமுறை தொடங்குவதன் காரணமாக இன்றும் ஏராளமானவர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்லும் காட்சிகள் தான் நம்மால் இங்கு பார்க்கப்படுகிறது. தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாக கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வந்தது. ஏராளமானவர்கள் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையிலிருந்து கிளாம்பாக்கத்திற்கு செல்வதற்காக வந்து மாநகர பேருந்துகளில் சென்று கொண்டிருந்தார்கள். அதே போல கார்களில் செல்பவர்களும் ஏராளமானவர்கள் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலை வழியாக செல்வதன் காரணமாக அதிக அளவு வாகனங்கள் ஒரே நேரத்தில் வருவதால் கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டது. தற்போது அதே பகுதியில் மீண்டும் போக்குவரத்து நெரிசல் தொடங்கி இருக்கிறது. இந்த சென்னை புறநகர் பகுதியை பொறுத்த வரைக்கும் காலை முதல் விட்டு விட்டு மழை பெய்து வருவதன் காரணமாக இருசக்கர வாகனங்கள் வருபவர்கள் மழை பெய்யும் பொழுது சாலை ஓரங்களில் வாகனங்கள் நிறுத்துவதால் தொடர்ந்து அந்த பகுதி முழுவதுமாக கடுமையான ஒரு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இதன் காரணமாக ஏராளமான வாகனங்கள் ஆமை வேகத்தில் ஜிஎஸ்டி சாலை செல்லும் காட்சிகளை தான் நம்மால் இங்கு பார்க்கப்படுகிறது. இந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக ஏராளமான போக்குவரத்து போலீசார் தாம்பரம் ரயில் நிலையம், அதேபோல பேருந்து நிலையம் பகுதியில் போக்குவரத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அதிக அளவு வாகனங்கள் வந்து கொண்டிருப்பதன் காரணமாக ஜிஎஸ்டி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி மீரான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.